நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் விடுவார் இறைவாக்கினர் மீகா நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் ஏழு இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் பதினைந்து மற்றும் பதினெட்டு முதல் இருபது முடிய ஆண்டவரே உமது உரிமை சொத்தாயிருக்கும் மந்தையாகிய உம்முடைய மக்களை உமது கோளினால் மேய்த்தருளும் அவர்கள் கர்மேலின் நடுவே காட்டில் தனித்து வாழ்கின்றார்களே முற்காலத்தில் நடந்தது போல அவர்கள் பாசானிலும் கிளையாதிலும் மேயட்டும் எகிப்து நாட்டிலிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்த நாளில் நடந்தது போல நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன் உமக்கு நிகரான இறைவன் யார் இருப்போரின் குற்றத்தை பொறுத்து நீர் உமது உரிமை சொத்தில் இருப்போரின் தீச்செயலை மன்னிக்கின்றீர் உமக்கு நிகரானவர் யார் அவர் தம் சினத்தில் என்றென்றும் நிலைத்திறார் ஏனெனில் அவர் பேரன்பு கூறுவதில் விருப்பமுடையவர் அவர் நம்மீது இரக்கம் காட்டுவார் நம் தீச்செயல்களை செயல்களை மிதித்து போடுவார் நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எரிந்து விடுவார் பண்டைய நாளில் எங்கள் மூதாதையருக்கு நீர் ஆணையிட்டு கூறியது போல யாக்கோப்புக்கு வாக்கு பிறழாமையையும் ஆபரகாமுக்கு பேரன்பையையும் காட்டியருள்வீர் ஆண்டவரின் அருள்வாக்கு நன்றி